Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Something is wrong. நம்ம இங்கேருந்து போயிடலாம் வேணும்.
எஸ், அந்த பழைய படம் ஒன்று இருக்குது அப்படின்னோடனே ஆப்வியஸ்லி ஒரு ஒரு கம்பேரிசன் ஒன்று வந்துருது. ஓகே, அந்த படத்தோட இது பெட்டராக இருக்கணும், அந்த படத்தில் ஒரு பார்ட்டி கேரக்டர் வரும் அப்படின்னு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஹையாக செட் பண்ணிடுறாங்க. ஸோ அது உங்களுக்கு ஒரு ஒரு சேலஞ்சாக இருக்குமா?
நமக்கு அந்த ஜென்ம நட்சத்திரம் ஃபுல்லாக ஹாரராக போகும். இது ஹாரர் த்ரில்லர். இது ஹாரர் த்ரில்லர். ஹாரர்லேருந்து த்ரில்லர் வந்து ஒரு ஒரு இடத்துல சேஞ்ச் ஆகும். அங்கேருந்து ஒரு ஹைப் ஒன்று கிரியேட் ஆகும். அது வேற லெவலில் இருக்கும். மியூசிக் டைரக்டர்லாம் வந்து நான் வந்து எப்படி சொல்கிறது, சிபி பேய் மாதிரி தான். அது தோளில் உட்காந்துருக்கும், நான் பக்கத்துலேயே உட்காந்துருப்பேன். விடிய விடிய என்னைய வச்சு செஞ்சு அனுப்பிடுவாப்புல.
Music director likes this interview. Any paranormal activities?
My village. So the tree is opposite. The branches are down.
Okay,
No, bran- branches are up. The leaves are down.
leaves are down.
It's opposite, and it's still there.
Okay,
It's still there from so many years.
Oh, so
And uh,
தலைகளா
roots are up and
roots are up. The uh, this is down. And uh,
தலைகீழ ஒரு மரம்.
மரம் ஏதாவது பர்சனலாக பேய் அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
அவங்களுக்கு தமிழ் தான் தெரியும். ஆனால் அவங்க திடீர்னு மலையாளம் பேசுகிறாங்க, ஹிந்தி பேசுகிறாங்கன்னா நீங்கள் நம்புவீங்களா ஃப்ளூரண்ட்டாக?
இப்போ திடீர்னு பேசினா அவுட் ஆஃப் நோவேர்.
ஆ ஆமாம்.
ஓகே,
அவங்க பே அதாவது அவங்க அவங்க மேலே கோஸ்ட் இருக்குன்னு சொல்லி அது பெரிய வீடே ஒரு பிரளயமாகி இது நம்பவே முடியாது ப்ரோ.
ஆமாம் சார்.
நீங்கள் கேட்டீங்க எப்படி அனுபவம் இருக்குன்னு, இந்த அனுபவம் எனக்கு இருக்குது, பர்சனலாகவே இருக்குது.
ஓகே, பர்சனலாக
oh.
சரியா?
நைஸ்.
இதனால நான் பேய் இருக்குன்னு நான் நம்புவேன்.
Behind Talkies நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நான் உதய். ஸோ இன்னைக்கு நம்ம எபிசோட்ல நம்ம கூட பேசுறதுக்காக வந்திருக்கவங்க ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு ஒரு ட்ரெய்லர் பார்த்தேன். திகிலான படங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக கம்மியாயிட்டு வருது. அந்த மாதிரி ஒரு ஜானரில் மறுபடியும் ஒரு படம் பார்க்கும்போது வந்துட்டு ஓகே எஸ், நம்மளுக்கு வந்து பயமுறுத்துறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க அப்படின்னு நம்ம பயப்படுறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு படம் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டீம் வந்து ஃபஸ்ட்டு welcome பண்ணிடலாம். வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க சார்? எப்படி இருக்கீங்க? சூப்பர். ஸோ ஃபஸ்ட்டு ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாரையும் இந்த ப்ரொமோஷன்ஸில் சந்திக்கிறதுல. நிறைய விஷயங்கள் பேசலாம் படத்தை பற்றி. பட் ஃபஸ்ட்டு டேரக்டர் சார் கிட்ட தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணணும். சார், அந்த டைட்டில் சார், இப்போது நான் சொன்ன மாதிரி ஒரு ஹாரர் படம் அப்படின்னும் போது ஆடியன்ஸ்க்கு வந்து நிறைய மைண்டில் ஓடும். பட் ஃபஸ்ட்டு விஷயம் எல்லாரையும் என்கேஜ் பண்ணுறது வந்து அந்த டைட்டில் தான். அந்த டைட்டில் எப்படி டிசைட் பண்ணீங்க, ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிற டைட்டில்?
ஆக்சுவலி எனக்கு ஸ்கிரிப்டில் அது கனெக்ட் ஆகுது. இப்போ ஓல்டு டைட்டிலு அது ஹிட்டான மூவி, அதனால் அதை தூக்கி நம்ம இதில் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம வைக்கவே இல்லை. அந்த தாட்டும் கிடையாது. ஆக்சுவலி எனக்கு ஸ்கிரிப்டில் அது கனெக்ட் ஆகுது. அந்த அங் அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் சிக்ஸு, சாத்தான் இதெல்லாம் வந்து இருக்கு இல்லையா? ஸோ அது மாதிரி இதுலேயும் ட்ராவல் ஆகுது. ஸோ அதுக்காக தான் அதை வச்சோம்.
நீங்கள் வச்சோடனே இப்போ நிறைய பேருக்கு வந்து அதே தாட் வந்திருக்கும். ஓகே எஸ், அந்த பழைய படம் ஒன்று இருக்குது அப்படின்னோடனே ஆப்வியஸ்லி ஒரு ஒரு கம்பேரிசன் ஒன்று வந்துருது. ஓகே, அந்த படத்தோட இது பெட்டராக இருக்கணும், அந்த படத்தில் ஒரு பார்ட்டி கேரக்டர் வரும் அப்படின்னு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஹையாக செட் பண்ணிடுறாங்க. ஸோ அது உங்களுக்கு ஒரு ஒரு சேலஞ்சாக இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், இதில் அந்த பாட்டி இல்லை.
அந்த பாட்டி, அந்த மாதிரி ஒரு பாட்டி வேற ஏதாவது கேரக்டர் கிடையாது.
அந்த மாதிரி பாட்டியும் கிடையாது இதில். கிடையாது கிடையாது கிடையாது. ஆக்சுவலி இது வந்து ஒரு ப்ரீக்வல்னே சொல்லலாம்.
ஓகே
ஆமாம், அது மாதிரி தான் ட்ரீட் பண்ணியிருக்கோம் ஸ்க்ரீன் பிளேலேயுமே. ஆனால் இது ரைட்டிங் போகும்போது யதார்த்தமாக ஒரு ஸ்பார்க்கில் அமைஞ்சது தான் இது.
ஓகே
நான் வந்து அந்த படத்தை தழுவி பண்ணணும்னு ரைட்டிங் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. வேற ஒரு பேட்டர்னில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஸ்பார்க்கை வந்து அதுலேருந்து சின்ன சேஞ்ச் ஆனது தான்.
அந்த படத்துக்கு இது ப்ரீக்வல் மாதிரி எடுத்திருக்கீங்க.
ப்ரீக்வல் மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஆ ஆ
ஆமாம், ப்ரீக்வல் மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதுலேருந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு அந்த ஜென்ம நட்சத்திரம் ஃபுல்லாக ஹாரராக போகும். இது ஹாரர் த்ரில்லர்.
ஓகே
இது ஹாரர் த்ரில்லர். ஹாரர்லேருந்து த்ரில்லர் வந்து ஒரு ஒரு இடத்துல சேஞ்ச் ஆகும். அங்கேருந்து ஒரு ஹைப் ஒன்று கிரியேட் ஆகும். அது வேற லெவலில் இருக்கும். அது ஆடியன்ஸ் பக்கா என்ஜாய் பண்ணுவாங்க.
சூப்பர். நீங்கள் வந்து ஒரு பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜென்ம நட்சத்திரம் மாதிரின்னு நான் கேட்டேன், பட் அதோட ஒரு ப்ரீக்வல் மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த யூனிவர்ஸ் ட்ரெண்டெல்லாம் வேறு வருது, அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களோட கேரக்டர் பற்றி சொல்லுங்கள். ஏன்னா இப்போ லீடு அண்ட் நிறைய நிறைய உங்களுக்கான அந்த ரேஞ்சஸ் இருக்கும். ஒரு பேய் படத்தில் என்னென்ன பண்ணலாம், ஒரு ஹாரர் படத்தில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு. How challenging was this role to you?
இது வந்து கே- சொன்ன மாதிரி ஒரு pure horror thriller genre.
ம்
So அதனால மோஸ்ட்லி ஹாரர் படம்னா பயப்படுறது, ஆஹ் ஓடுறது, கோவப்படுறது, இந்த மாதிரி ஒரு இது மாதிரி தான். லைக் இந்த எமோஷன்ஸ் மட்டும் தான் ஸ்க்ரீனில் இருக்கும்.
ம்
இதில் எமோஷ்னலாக சர்டன் ஆஸ்பெக்ட் இருக்கு, அதே நேரத்தில் லவ் இருக்கு, அதுக்கப்புறம் அதுக்கான பரிதவிப்பு, ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்பெக்ட்ரம், ஒரு ஆறு ஏழு விதமாக அந்த கேரக்டர் வந்து பிகின் கதை ஆரம்பிக்கிறப்போ ஒரு இதில் இருக்கும், மனநிலையில இருக்கும்.
ம் ம்
படம் முடியிறப்ப கம்ப்ளீட்டாக வேற ஒரு மனநிலையில இருக்கும்.
ஓகே
ஸோ அந்த கேரக்டர் ஆர்க் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாரு. ஸோ எனக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கு அப்படிதான்.
okay
ஸோ இந்த படத்துல இருக்க எல்லா கேரக்டர்ஸ்க்குமே பிகின் பண்றதுல இருந்து படம் முடியிறப்ப ஒரு ரோட் ரோலர் ஏறி ஏறின மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்கும்.
yeah ஓகே ரோட் ரோலர் நாலஞ்சு தடவையா அப்படிங்கிற மாதிரி. Super. Welcome to Kollywood.
Thank you.
Namaste.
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 நீங்கள் என்னென்ன தமிழ் வார்த்தையெல்லாம் கற்றுக்கிட்டீங்க?
Um, இப்போ கத்துக்கிட்டே இருக்கேன்.
ஆஹா,
மேபி நெக்ஸ்ட் படத்துல டப்பிங் பண்ணுவேன்.
ஓகே. நான் கேள்வி கேட்கும்போது கம் அகைன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். பட் அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க தமிழே பதில் சொல்லிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் படத்தில் டப்பிங்கே பண்ணிடுவீங்க.
கண்டிப்பா.
கான்ஃபிடென்ட்.
ஒரு ஒரு ரெண்டு லைன் டைலாக் கொடுத்தா பேசிடுவாங்க போல இருக்கு
தாராளமாக இல்லை, ஒரு பக்கம் கொடுத்தாலே பேசுவாங்க இப்போ.
சார். இப்போ ஏதாவது ஒரு ரெண்டு லைன் சும்மா கொடுங்க சார், அவங்க பேசுறதை கேட்கணும் போல இருக்கு
ஏன்னா ஆனால் இது இந்த மாதிரி அவங்க தமிழ் கற்றுக்கிட்டு எனக்கு வந்திருந்தாங்கன்னா இன்னும் ஈஸியாக இருந்திருக்கும்.
சார். நம்ம ட்ரெயின் பண்ணி அடுத்த டேரக்டருக்கு தகுந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
ஆமாம் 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 ஆமாம், அந்த மாதிரி தான்.
So he's actually praising you.
Okay.
எதுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதான் உங்களுக்கு புரிஞ்சிருச்சே தமிழ். ஸோ இனிஷியலி உங்களுக்கு அந்த லாங்குவேஜ் பேரியர் எப்படி இருந்தது? You are coming from complete other industry, but culture எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸாக இருந்தாலும் we are all Indians, எல்லாமே கிட்டத்தட்ட சேம் தான். இங்கே வரும்போது அந்த ஃபில்ம் மேக்கிங், இவங்களோட அந்த ஐடியாஸ் அதெல்லாம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
தமிழ்ல கிரியேட்டிவிட்டி நல்லா இருக்கு. I really like Tamil filmmakers, uh, musicians, uh, actors, எல்லாம் நல்லா இருக்கு.
okay Okay.
And uh, I feel so grateful that now இப்போ I'm working in Tamil cinema and being part of Tamil cinema. And uh, I want to do more work in Tamil industry.
யார் உங்களோட favourite music director, actor, director சொன்னீங்க?
Music director, obviously Rahman sir, and uh, director, and the favorite Mani sir, Mani Ratnam sir.
Okay okay
Mani sir is there and Mani Ratnam sir.
Mani Ratnam sir வேற.
Okay, <laughs> Mani square.
Mani square.
அப்படியே கனெக்ட் பண்ணிக்கிறது மணிரத்னம் சார்.
Yes.
என்ன கில்லாடிப்பா அது.
அந்த பக்கம் சொல்லிட்டு ஆ நம்ம டைரக்டர் இங்க இருக்காரு அப்படி.
ஆ, இங்கிட்ட ஒரு மணி இருக்கானா என்ன பண்றது?
Favourite actor?
I think a lot of actors are good, but Dhanush I really like, and um, Vijay Sethupathi is very good.
Okay. They've done movies in Hindi also. அதில் பார்த்துட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் sir. Okay.
Uh, no, I like Rajni sir, Kamal sir. I have watched Padayappa, Vaali, all Tamil films.
Yeah yeah சரி, Rajini sir and Kamal sir like India's property.
எல்லாமே எனக்கு தெரியும். ஹிந்தியில நடிச்சதுனால சொல்ல, தமிழ்ல நடிச்சவங்கள தான் சொல்றேன்.
ஆமா, இல்லை, they are like India property. Rajini sir and Kamal sir are celebrated by all the yeah.
Yes. Yeah.
So about this movie, உங்களோட கேரக்டர் சொன்னோடனே சார் சொன்ன மாதிரி இப்போ தமிழ் வந்து ஓரளவுக்கு ஃப்ளூயண்ட்டாக பேசுறீங்க. இனிஷியலி தமிழ் எவ்வளோ கஷ்டமாக இருந்தது, or was Tamil easier for you?
Uh, no, it was not easy, but uh, I think uh, I started learning. Uh, அதுக்கப்புறம் I little bit I could speak and understand. I can completely understand.
Okay. Ah
And uh, about my character, um, Ria, uh, Ria ரொம்ப sweet, simple பொண்ணு and uh, very relatable character to any random girl.
okay
And uh, uh, இந்த படத்துல பூதம் ரியாக்கு கனவுல வருது.
okay
So that audience have to guess that dream is real or it's fake. <laughs> It's imaginary. So uh, that you'll watch in the film.
super super sir. இந்த அவ்வை சண்முகில டெல்லி கணேஷ் சார் சொல்லுவார்ல, ஏன்னா எடுத்து கொடுக்குறான்னா அந்த மாதிரி நாங்களே பேய்க்கு தான் சொல்லிட்டு இருக்கோம், அவங்க பூதம்லாம் சொல்றாங்க, நிறைய பிச்சு உதறாங்க. ஆஸ் அ டேரக்டர் ஒரு ஒரு கோஸ்ட் ஒரு ஹாரர் த்ரில்லர் ஒன்று பண்றோம் அப்படின்னும் போது, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு டைம்ல அந்த ட்ரெண்ட் இருந்தது, லைனாக பேக் டு பேக் நிறைய படங்கள் வந்தது. சந்திரமுகி, முனி, காஞ்சனாக்கு அப்புறம் அந்த மாதிரி நிறைய படங்கள் இருந்தது. இப்போ வந்து ஒரு பெரிய வாய்டு இருந்தது, எங்கேயாவது ஒன்று ரெண்டு வர மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஜானர் திருப்பி வரும்போது what you think will hook the audience to this movie? என்ன பண்ணால் அந்த ஆடியன்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த படத்தில் என்ன ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க?
ஆக்சுவலி நான் ஒரு ஜேனர், அந்த ஜேனர்லேயே போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட குறிக்கோள். இப்போ ஹாரர் ஜேனர் பண்ணணும்னா ஹாரர் மட்டும்தான் இருக்கணும்னு தான் நான் யோசிப்பேன். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ, என்னோட இது அது ஓகேவா? ஸோ அப்படித்தான் இந்த ஸ்கிரிப்ட் நான் ரைட் பண்ணியிருக்கேன். ஃபுல் அண்ட் த்ரோட் வந்து க ஹாரர் த்ரில்லர், ஹாரர் காமெடியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல யோசித்தேன். இது ஆடியன்ஸ் ஹாரர் வரும்போதே பயந்து என்ஜாய் பண்ணணும். ஒருத்தவங்க பயப்படுறதை பார்த்து இவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. இவங்களுக்குள்ள இருக்க பயத்தை வெளியே காட்ட மாட்டாங்க, அதை சிரித்து மழுப்புவாங்க. இல்லைன்னா கரெக்டாக அந்த ஏதோ பயமுறுத்த போதுன்னு தெரிஞ்சால் உடனே பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, ஏன்னா அவங்க பயப்படாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் இருக்கும் அவங்கக்கிட்ட, இதெல்லாம் இருக்கணும் என் சினிமா பார்க்கும்போது நான் யோசித்தேன்.
அதை தான் இதை நான் மெயின்டைன் பண்ணியிருக்கேன் இதில்.
ரைட், நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு இங்கிலீஷ் படத்தில் வந்து ஒரு காஞ்சூரிங் பார்க்கும்போதோ இல்லை தி நன் பார்க்கும்போதோ நம்மளுக்கு அந்த கம்ப்ளீட் ஹாரர் ஃபீல் இருக்கும். பட் இங்கே வந்து ஏதோ ஒரு படம் அந்த அந்த ட்ரெண்ட் செட் பண்ண உடனே எல்லாருமே வந்து ஹாரர் கம் காமெடி கலந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் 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 ஆக்சுவலி அது ஒரு ஜானர் தான், அது தப்பு இல்லை. பட் ஆனால் அது கைண்ட் ஆஃப் ஆடியன்ஸே வேறு.
ஓகே
இதுக்குள்ள ஆடியன்ஸே இப்போ நீங்கள் வந்து லைட்ஸ் அவுட்டோ அல்லது காஞ்சூரிங்கோ அனபெல்லோ பார்க்குற ஆடியன்ஸ் வேறு. அவங்க வந்து முழுக்க முழுக்க ஒரு ஹாரர் ஃபிலிமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் வருவாங்க. அதை என்ஜாய் பண்ணுற கூட்டமே வேற அது. ஸோ அவங்களுக்கான ஒரு படமாக கொடுக்கணும்னு நினச்சிக்கோ. ஆனால் இது ஆக்சுவலி வந்து எல்லாருமே பார்க்கலாம், குழந்தைங்களும் பார்க்கலாம், லேடிஸும் பார்க்கலாம், ப்ளஸ் நம்மள மாதிரி யங்ஸ்டரும் பார்க்கலாம்.
ஓகே
எல்லாருக்குமே இது பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட் இதுக்குள்ளே இருக்குது. இதுலேயும் சிரிக்கிறதுக்கான இடமும் வச்சுருங்க.
ஓகே
அங்கங்கே எல்லா இடத்துலையும் இப்படியே பார்க்கக்கூடாது ஆடியன்ஸ். சின்னதாக அங்கே அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன், அதுக்கும் இடம் வச்சுருக்கேன். அதுக்காண்டி த்ரோட்டு காமெடி அப்படியே பேக் டு பேக்கு அதெல்லாம் இல்லை. போகிற போக்கில் சின்னதாக ஒரு ஒரு துவரல், அவ்வளோதான்.
இப்போ ஒரு ஆக்டருக்கு வந்து ஹாரர் வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் தான். எனிவேஸ், ஏன்னா இப்போ எனி டைம் இப்போ விஷ் விஷ்ணு விஷால் சார் கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, எனக்கு ஹாரர் வந்து ரொம்ப கஷ்டம், நான் வந்து ட்ரை பண்ணவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஏன்னு பார்க்கும்போது நிறைய ஆக்டர்ஸ் அதை சொல்லியிருக்காங்க, ஹாரர் வரும்போது அது அந்த பயந்த மாதிரி நடிக்கிறது, எங்கேயுமே ஒரு இடத்துல மிஸ் ஆகாம இருக்கணும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப கனெக்டான ஒரு விஷயம் அண்ட் ரொம்ப உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வெளியே கொண்டு வந்த விஷயம்னா எது சொல்லுவீங்க இந்த படத்தில்?
இந்த படத்துல வந்து ஒரு மிஸ்ட்ரி இருக்கும்.
ஓகே.
த்ரூஅவுட்டா ஒரு மூவில வந்து ஒரு நைன்டி பர்சன்ட் ஆடியன்ஸ்க்கே வந்து ஒரு நொடி பார்த்துருந்தீங்கன்னா அந்த கடைசி டென் மினிட்ஸ் வந்து ஒரு இப்படி ஒரு ரிப்பீட்டிங் கிளைமேக்ஸ் இருக்கும்.
ம் ம்
இதுலேயே அதே மாதிரி ஒன்று இருக்கும். கேரக்டர்ஸ்க்கு அதே மாதிரி தான்.
ம்
ஸோ அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியாது அந்த கேரக்டர்ஸ்க்கு. ஸோ அதனால அவங்களுக்கு ஆடியன்ஸ்க்கு எப்படி சர்ப்ரைஸ் இருக்கோ இவங்களுக்கும் அதே சர்ப்ரைசஸும் அந்த ஷாக் இருக்கும். ஆஹ் அது வந்து இன்டென்சிட்டி வந்து வேற வேற லெவல்ல இருக்கும்.
ஓகே.
ஆஹ் இது நீங்க படம் பார்க்குறப்ப தான் தெரியும். ஒரு சேம் கைண்ட் ஆஃப் சுச்சுவேஷன் இப்படி வரப்ப அதோட நாங்க அதை இந்த கேரக்டர்ஸ் எடுத்துக்கிற விதம் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு விதமா இருக்கும்.
ம் ம்
ஸோ அதனால அந்த அஹ் உங்களுக்கு வந்து அந்த டிஃப்ரென்சியேஷன் அந்த டிகிரியில தெரியும். ஓ, இதுக்கு இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்ப இந்த மாதிரி ஷாக் வந்தது, அப்புறம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்றது அந்த கேரக்டர்ஸோட ரியாக்ஷன்ஸ் மூலமா தான்.
ஓகே.
ஏன்னா இதுல மோஸ்ட் ஆஃப் the film வந்து டைலாக்ஸ் கிடையாது, ரியாக்ஷன்ஸ் மட்டும் தான் இருக்கும்.
ம்
அந்த ரியாக்ஷன்ஸ்லேயே நம்ம வந்து கன்வே பண்ணோம், பாடி லாங்குவேஜ் ரியாக்ஷன்ஸ்லேயே. ஸோ அதனால அது வந்து நான் மட்டும் இல்லை, எல்லா கேரக்டர்ஸும் அதை நல்லா பண்ணியிருக்காங்க நினைக்கிறேன்.
ஓகே. அண்ட் இப்போ மற்ற சீன்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்களேன், ஒரு ரொமான்ஸு இல்லை வேறு ஏதாவது ஒரு சீன்ஸ்னால் நம்மளோட பர்சனல் லைஃப்லேருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நம்ம எடுத்து அது வந்து நம்ம ஒர்க் பண்ணலாம். பட் இது வந்து you have to imagine. இல்லை I want to ask this to the actors, ஏதாவது பர்சனலாக பேய் அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? எனி பேரநார்மல் ஆக்டிவிட்டிஸ் Experience இருக்கா?
You.
Who you have?
Me, no. <laughs> In
<laughs>
அப்படி
Himachal, there are a lot of stories. So uh, if I start, then we can't do any <laughs> other interviews. But yes, yeah.
பரவாயில்ல, எனி ஒன் ஷார்ட் ஸ்டோரி சொன்னீங்கன்னா, we are always interested in ghost stories ma'am.
Ghost இல்ல, ஆக்சுவலா There is one tree, okay, in my village.
Okay.
So that tree is opposite. The branches are down.
Okay.
No, branch, branches are up, the leaves are down. It's opposite.
Leaves are down. Okay.
And it's still there.
Ah.
It's still there from so many years.
Oh, so roots are
And uh,
தலைகளா
up and
the roots are up, the uh, this is down.
இப்படி
And uh,
தலைகீழ ஒரு மரம்.
மரம்.
பா,
yeah, and it's a belief that um, during uh, rainy season, like July, this month, <laughs> the god and the evil, they both fight with each other on that tree.
அங்கேயா?
Yeah.
Sir என்ன சார் அடுத்த படத்துக்கு கதை கொடுத்துட்டு இருக்காங்க?
Nobody goes near that tree in the
rights கேட்பாங்க ப்ரோ.
ஆமா.
monsoon.
Okay. இவங்க இவங்க கிட்ட பேச்சு கொடுத்தா நிறைய கதை வெளியே வரும் போல இருக்கு. இது வந்து நம்பி நம்ப நம்பப்படுற ஒரு விஷயம் தான். I mean you guys are believing it.
ஆமா.
Okay, any proofs you have seen or have people seen that?
Yeah, there are a lot of supernatural activities around that.
என் தலைகீழ மரம் இருக்கிறதே சூப்பர் நேச்சுரல் தான்.
Yeah.
எங்க இருக்குன்னு பார்க்கணும் முதல்ல. அத
எங்க இருக்குங்க? ஆமா, அதை சொல்லுங்க. எந்த
என்னோட ட்ரீம் line சொல்ல போறாங்க.
I personally have not experienced, but people around me.
You know which place it is?
Okay.
It's in Himachal. In Himachal, there is a village, Mandi.
Okay, ஹிமாச்சல்ல ஒத்த மரம் தலைகீழ இருந்தா போய் பார்த்துட்டு வாங்க.
Himachal, everywhere you'll find something or the other. <laughs>
Okay sir, உங்களுக்கு பேரநார்மல் ஆக்டிவிட்டிஸ்ல நம்பிக்கை இருக்கா? இப்போ அந்த படம் எடுத்துட்டீங்க, அதுக்காக கேட்கல.
ம் இல்லை இருக்கு, எனக்கு இருக்கு
பட் உங்களுக்கு பர்சனலி அந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ்? ஓகே, நீங்க அதோட ஒரு பயங்கரமான கதை சொல்லுவீங்க போல இருக்கு.
இருக்கு இருக்கு
That is doing all horror films. <laughs>
சொல்லுங்க சார், ஏதாவது இருந்தா சொல்லுங்க சார்.
இருக்கு இருக்கு. இல்லை அதெல்லாம் சொன்னா நிறையா போவோம், வேண்டாம்.
அதாவது ஒரு குட்டியா, இப்போ அவங்க சொன்ன மாதிரி கியூட்டா குட்டியா ஏதாவது ஒரு கதை சொல்லுங்க சார்.
ஐயோ ஒரு சின்ன கதையெல்லாம் சொல்ல முடியாது ப்ரோ.
இது புதுசா இருந்தது இல்ல, ஒரு ம ஒரு மரம் தலைக்கீழ இருக்கு, அதுல சாமிக்கும் பேய்க்கும் சண்டை அப்படின்லாம் சொல்றாங்க.
இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை ப்ரோ. என் லைஃப்பில் நடந்து ஒரு ஒரு கேரக்டர் ப்ரோ.
ஆ
அவங்களுக்கு வந்து ஆக்சுவலி வந்து அவங்களுக்கு தமிழ் தான் தெரியும்.
ஓகே.
எனக்கு அவங்களுக்கு தமிழை தவிர வேறு எதுவும் தெரியாது. அவங்க மதர் டைம் வந்து தெலுங்கு தெலுங்கு பேசுவாங்க.
ம் ம்
அவங்க படித்தது கூட இல்லை.
ஆ
ஆனால் அவங்க திடீர்னு மலையாளம் பேசுகிறாங்க, ஹிந்தி பேசுகிறாங்கன்னா நீங்கள் நம்புவீங்களா ஃப்ளூரண்ட்டாக?
இவங்கள மாதிரி ஏதாவது படம் நடிச்சு கடத்திட்டு இருப்பாங்க.
இல்லை இல்லை ப்ரோ.
ஓ, திடீர்னு பேசினாங்க அவுட் ஆஃப் நோவேர்.
ஆ ஆமாம்.
ஓகே
அவங்க பே அதாவது அவங்க அவங்க மேலே கோஸ்ட் இருக்குன்னு சொல்லி அது பெரிய வீடே ஒரு பிரளயமாகி அதுக்கப்புறம் அவங்கள கொண்டு போய் ஒரு பள்ளிவாசலில் மந்திரிக்க வச்சு அவங்க பேய் விரட்டுறேன்னு சொல்லி பேசும்போது அவங்க பேரை வந்து மலையாளத்தில் சொல்லி மலையாளத்தில் ஃப்ளூரண்ட்டாக பேசுகிறாங்க அவங்க.
ஓகே.
இது நம்பவே முடியாது ப்ரோ.
ஆமாம் சார்.
நீங்கள் கேட்டீங்க எப்படி அனுபவம் இருக்குன்னு, இந்த அனுபவம் எனக்கு இருக்குது, பர்சனலாகவே இருக்குது.
ஓகே, பர்சனலாக
Oh.
சரியா? இதனால நான் பேய் இருக்குன்னு நான் நம்புவேன்.
நைஸ் நம்புறீங்க. சூப்பர் சார்.
இதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி ஒரு கிணறு, ஓகே, ஒரு கிணறு, கிணத்துல நீங்கள் தண்ணி இறைச்சிங்கன்னா எவ்வளோ இறைப்பீங்க?
ஆ
ஒரு நாளைக்கு நம்ம இறைச்சோம்னா ஒரு ஐம்பது குடம் கூட இறைக்கலாம்.
எத்தனை பக்கெட்? ஆ சரி. ஆ
கிணத்தையே காலி பண்ணலாமா?
கஷ்டம்தான்.
கிணத்தையே ஒரு மோட்ரு போட்டு காலி பண்ணலாமா?
ஆ.
காலி பண்ணிடலாம். அது திரும்ப அகைன் வந்து அந்த கிணறு ஃபுல்லானா அது இப்படி மோக்கிற அளவுக்கு இருக்குது தண்ணி. இது நேராக கண்ணு கூட பார்த்தது ப்ரோ, பொய்யெல்லாம் கிடையாது, இது உண்மை.
ம். ஓகே.
இப்படி மோக்கலாம் தண்ணி. அதை மோட்ரு போட்டு ஒரு காரணத்துக்காக எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டாங்க.
ஓகே.
வித்தின் ஒன் ஹவருக்குள்ளே ஃபுல்லாயிருச்சு.
ஆ.
அதில் ஊற்றலாம் இல்லை,
ஓ! யாரும் மோட்டரும் போடல.
தண்ணி ஊற்றலை, மோட்டர்லாம் போடல. திரும்ப ஒன் ஹவர் தான் அது ஃபுல்லாயிருச்சு.
கிணறு கிணறு, மரம் இது பக்கத்துல போகாதீங்க.
நம்ப முடியல இல்லை. இது இந்த மேட்ரை வச்சு நான் அடுத்த ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுருக்கேன், லைவாக நடந்த மேட்ரை வச்சு சொல்கிறேன்.
ஓகே. கதை ஓகே. அவங்க மரத்தையும் அதில் சேர்த்துக்கங்க சார்.
நம்ம சேர்த்துக்குவோம், நல்லா தான் இருக்கு.
அதான் காப்பிரைட்ஸ் வந்துருவாங்கன்னு. ஓகே. ரெண்டு பேருமே thanks. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னீங்க. இப்போ இது ஈக்குவலாக நீங்கள் ஏதாவது ஒரு கதை சொல்லணுமே.
எனக்கு நம்பிக்கை இல்லை.
உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா ப்ரோ? ட்ரஸ்ட் மீ, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அப்படியா?
அவங்க அதாவது நான் நான் பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில்லை, பட்டு
சரி, இந்த சூப்பர் நேச்சுரல் ஈவெண்ட் நடக்கும். அது வந்து ஒரு ஒரு கெட்டது வந்து அழிக்க வருது அந்த மாதிரி. ஏன்னா நம்மளுக்குன்னு சொல்லி ஒரு பேரலல் வேர்ல்டு இருக்கு. ஏன்னா ஆஃப்டர் டெத்க்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது.
ஆ.
ஸோ அந்த இதுக்கும் நம்மதுக்கும் ஒரு ப்ராப்ளி ஒரு சின்ன இன்டிஃபரன்ஸ் மாதிரி வரப்ப அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி அதை நம்மளை பயமுறுத்துறதுக்கோ கொல்றதுக்கோ இது பண்றதுக்கோ, ஏன்னா என்ன தெரிஞ்சு இந்த ஃப்ளஷ் அண்ட் பாடியில நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம பாடி இல்லாத ஒரு ஸ்பிரிட்க்கு வந்து அவ்வளோ பவர் இருக்க முடியாது.
ஓகே.
நம்மளுக்கு இருக்கிற பவர் அவங்களுக்கு இருக்காது. ஸோ அதனால நம்ம அவங்கள விட சுப்பீரியர் ஆக்சுவலா அந்த என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
ப்ராப்ளி அந்த டெமிகாட்ஸ் அந்த மாதிரி சர்டன் நிம்ஸ்லாம் சொல்லுவாங்க, அந்த யக்ஷீஸ் அந்த மாதிரி அது டிஃப்ரெண்ட் இது இருக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஹியூமன் பீயிங் இந்த மாதிரி கெடுதல் பண்ற ஆவி அந்த மாதிரி எனக்கு
நிறைய தமிழ் படங்கள்ல பேய் படங்கள் எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒருத்தர் இந்த மாதிரி சொல்லிட்டே இருப்பாரு. இன்டர்வல்ல பேய் அவருக்குள்ளே போயிடும். அதுக்கப்புறம் அவர் நம்புவார். அந்த மாதிரி இருக்கு எனக்கு.
அது மாதிரி அவருக்கு ஒன்று வந்து சொன்னா நம்பிடுவாரு.
அதுக்கப்புறம் தான் நம்ம செகண்ட் ஹாஃப்ல நானே இப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தேன். Super. So coming back to இந்த படம், நீங்கள் ரெண்டு பேரும் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அண்ட் இந்த படம் வந்து லாங் ஒரு ஒரு பீரியட் எடுத்துக்கிச்சு. நீங்கள் நினச்சதோட ஒரு அதிகமான டைம் எடுத்துக்கிச்சு ஃபார் சம் ரீசன்ஸ். அந்த டைமில் நீங்கள் என்னென்ன பண்ணீங்க அண்ட் இந்த ப்ராஜெக்டை இன்னும் எப்படிலாம் இம்ப்ரூவைஸ் பண்ணீங்க ரெண்டு பேருமே?
ஆக்சுவலி இந்த படம் கொஞ்சம் லாங் டைம் ஆனது காரணம் கிராஃபிக்ஸ் தான். இதில் ஒரு டாக் ஒன்று வருது. ஆக்சுவலி டாக் வந்து நான் ஸ்கிரிப்ட் சொல்லும்போது ப்ரொடியூசருக்குமே சொல்லலை, ஏன்னா என்கிட்டே அந்த கதை இல்லை. அதான் உண்மை. ஆர்டிஸ்ட்டுக்கு ஹீரோக்காக இருக்கட்டும் எல்லாருக்கும் கதை சொல்லி, என் technicians, whole technician, music director and cameraman எல்லாருக்கும் ஸ்கிரிப்டெல்லாம் நரேட் பண்ணேன். எல்லாருக்குமே அந்த டாக் இல்லாமல் தான் கதை சொன்னேன். ஏன்னா அப்போ என்கிட்ட டாக் ஐடியாவே கிடையாது. ஷூட்டிங் போகிறதுக்கு ஒன் வீக்குக்கு பிஃபோர் தான் எனக்கு அந்த ஸ்பார்க்கே அடிச்சது. இதுக்குள்ளே ஒரு டாக் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஸ்பார்க் ஆகி அதை லைன் அப் பண்ண அது ரொம்ப நல்லா வந்துச்சு. அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு சீனுக்கு இடையிலையும் ஏதாவது ஒன்று ஆடியன்ஸ்க்கு கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், என்ஜாய் பண்ணுற மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அது ஒரு வைக்கும்போது வேற மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளேயில் அது ஒர்க் அவுட் ஆச்சு. அது ஒரு கேரக்டராகவே ரோல் பண்ணிருக்கு. சும்மா நாய் வருது போகுது முறைக்குது அப்படிலாம் இல்லை, அது ஒரு பெரிய முக்கியமான ஒரு கேரக்டராக அது ட்ராவல் பண்ணியிருக்கு.
அதுதான் ஒரு விஷயத்தை டேர்னிங் பண்ணிவிடும். இந்த கதையோட முக்கிய கரு என்னவோ அதை வந்து டேர்ன் பண்ணுறதே இந்த டாக் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை சீக்வன்ஸ் அமைஞ்சிச்சு. ப்ரொடியூசருக்கு போய் சொல்லிட்டேன் திரும்ப, இப்படி என்ன திடீர்னு இப்படி வந்து சொல்கிறீங்க அப்படின்னு. சார் இது நல்லா இருக்குன்னா நம்ம இது போகலாம், நல்லா இருக்கு இதே நீங்கள் போயிருங்க அப்படின்ட்டாங்க அவங்க. சார் அப்போ டாக் வச்சு போனால் பட்ஜெட் எகிறோம், அதான் கடைசி அங்கே வந்துட்டீங்களா? ஆமாம் சார் வேணும் அப்படின்னு. சரி எடுத்துக்கோங்க அப்படின்ட்டாங்க. நானும் ஃபுல்லாக செலக்ட் பண்ணி ஒரு டாகை நாங்கள் கையில் எடுத்துருவோம். ஏன்னா கண்டிப்பாக அந்த ஜென்மத்தில் இருக்கிற மாதிரி ஒரு டாக் இருக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப இதாக இருந்தேன். வேற மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கணும்னு சொல்லி ஒரு டாகை பிடிச்சோம். அவன் சொல்கிறதெல்லாம் அங்கே கேட்டுட்டு இருந்தான். இவனை கூட்டு போய் நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டோம். அங்கே போனதுக்கப்புறம் அவன் சொல்கிறத நாங்கள் கேட்கணும், நாங்கள் சொல்கிறதெல்லாம் அவன் கேட்கல. அவன் அப்புறம் ஒரு நாலு நாள் அவனை வச்சு அப்படியே போச்சு. பார்த்தேன் இது ஒர்க் அவுட் ஆகாது, இன்னும் நாற்பது நாள் ஷூட் போனாலும் ப்ரொடியூசர் நம்ம கழுத்து எடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ப்ரொடியூசருக்கு ஃபோன் பண்ணேன். சார் எனக்கு டாக் வந்து நான் சொல்கிறத கேட்கல சார், ஸோ அது இஷ்டத்துக்கு தான் நம்ம பண்ண முடியும், ஸோ அது தேவையான இடத்துல மீதி கிராஃபிக்ஸ் போயிடலாம் சார் அப்படின்னு. கிராஃபிக்ஸா சார், டேட் அதிகமாகுமே சார், பட்ஜெட்டு சார் அப்படின்னா. இல்லை சார் நான் பேசிட்டு சொல்கிறேன், நான் ஒரு பட்ஜெட் சொன்னேன். சரி பண்ணிடுங்க சார் அப்படின்ட்டு. யோசிக்கவே இல்லை. அவங்களுக்கு தேவை ப்ராடக்டாக நல்லா வருதுன்றதை ரொம்ப நம்புனாங்க அவங்க. ஸ்கிரிப்ட் சொன்ன அந்த செகண்ட்ல இருந்து ஓப்பனாக சொல்லணும்னா ப்ரொடியூசர் எனக்கு அக்ரிமெண்ட் போடுற அன்னைக்கு பார்த்தேன், திரும்ப பூசணிக்காய் உடைக்கிற அன்னைக்கு தான் பார்த்தேன்.
ஓகே.
ஸோ இதுக்கு இடையில அவங்க எங்களுக்கு வரவே இல்லை. கூட வந்து எங்களுக்கு விஜயன் சார் இருக்காங்க, ப்ராஜெக்ட் ஹெட் அவங்க தான். அவங்க தான் இந்த ப்ராஜெக்ட் டோட்டல் டீம் அசம்பிள் பண்ணி ப்ராஜெக்ட் பண்ணதே அவங்க தான். ஸோ அவங்க தான் எங்களுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணது. விஜயன் சார் எல்லா அப்ரூவலும் அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. ஸோ அன்னையிலேருந்து அவங்க வந்து ப்ரிவ்யூ பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு இது பார்த்தப்ப அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு படம். ஸோ அதுக்கப்புறம் இந்த டாக் நாங்கள் ஒன்று பண்ணி அது எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை. நான் நினச்ச மாதிரி அந்த டாக் வரல சிஜியில். அது உங்களுக்கு தான் தெரியுமே, நம்மகிட்ட சிஜி ஒர்க் அவுட் ஆகலாம். திரும்ப அது சொன்னால் திரும்பியும் ப்ரொடியூசர் அதுக்கு யோசிக்கவே இல்லை. இல்லை இல்லை அது நல்லா வரணும், மொத்த படமும் நல்லா இருக்குது, அது மட்டும் குறையா இருக்க வேணாம், பரவாயில்ல நீங்கள் மாற்றுங்க அப்படின்ட்டாங்க. திரும்ப மாற்றி கொடுத்தாங்க எனக்கு. இப்போ டாக் நீங்கள் இப்போ ட்ரெய்லரில் பார்த்தீங்கல்ல, அதான் talk final.
சூப்பராக இருந்தது. அதான் Okay, nice.
So அவன் ஒரு பெரிய ஒரு வேலை வச்சுட்டான் இதில். இந்த கேப்பில் என்ன பண்ணுங்கிறத அவர் சொல்லுவார்.
யா, அண்ட் அந்த ஆ இந்த கேப்பில்
ஸோ இந்த படம் கேப்ல இன்னொரு படம் ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே
ஸோ இதே டீம், ஒரு நொடி டீம், ஜென்ம நட்சத்திர டீம், அப்படியே அடுத்த படம்.
ஓகே
ப்ரொடக்ஷன் வந்து பெஸ்ட் கேஸ்ட் ஸ்டுடியோங்க.
ஓகே.
இந்த பழைய கோகுலம் ஸ்டுடியோஸ் நம்ம இருக்கும், அந்த ஓனர்ஸ் தான்.
ஆமாம் ஆமாம்.
அண்ட் அவங்க வந்து நம்ம ஜென்ம நட்சத்திரம் அந்த டாக் சிஜிலாம் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்று பார்த்தாங்க.
ம்
ஆக்சுவலாக ஒரு நொடியும் பார்த்தாரு, அண்ட் இதையும் பார்த்தாரு. பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. பிடிச்சோன்னா அடுத்த நாளே கூப்பிட்டு நம்ம கம்ப்ளீட் டீம் வந்து கமிட் பண்ணாரு. அண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான லைக் சீக்வன்சஸ் அண்ட் ஸ்டோரிஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து அந்த படத்தோட டீட்டெயில் வரப்ப சொல்கிறோம். பட் அந்த ஷூட் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம ப்ரொமோஷன்ஸ்க்காக இப்போ தேடிட்டு இருக்கோம்.
ப்ரொமோஷன்ஸ்க்காக வந்துருங்க. அது ஹாரர் படமா வேறு ஜானரா?
அது ஒரு இன்வெஸ்டிகேஷன்.
இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர். அதில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது.
அவங்க கமிட் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு பெரிய அது கிஃப்ட்டுன்னு சொல்லலாம் எங்கள் டீமுக்கு. ஜென்ம நட்சத்திரம் ப்ரொடியூசரும் சரி, இல்லை உங்கள் டீம் அப்படியே நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு தான் கேட்டாங்க. அந்த பெஸ்ட் காஸ்ட் ப்ரொடியூசர் முரளி சாருமே வந்து உங்கள் டீம் அப்படியே நீங்கள் என்னவோ அதை அப்படியே வந்துருங்க, அப்படியே பண்ணிக்கோங்க.
எனக்கு இதே மாதிரி ப்ரொஃபஷனலா எனக்கு சொன்ன டைம்ல இந்த மாதிரி முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு. ஏன்னா இந்த சிஜி பார்ட் வந்து completely out of hands. But இருந்தாலும் ப்ரொடியூசர்ஸ் வந்து பார்த்துட்டு ஓகே நம்ம ப்ராஜெக்ட் இன்னும் கிராண்டா நல்லா வரணும்னு சொல்லி பண்ணாங்க. அதே அவருக்கு தெரியும், ஏன்னா கம்ப்ளீட்லி டிரான்ஸ்பரண்ட்.
ம்
இது வந்து இதே டீம் எனக்கு இதே மாதிரி பண்ணி கொடுங்க, நல்ல ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருங்க. அதுல என்னென்ன இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதெல்லாம் பெரிய சிஜி ஒர்க் கிடையாது, பட் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த டேட்குள்ள இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னா எவ்ரி திங் அந்த க்ரீட் அது நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
Super super. And to you, apart from this movie, சென்னைக்கு வந்தீங்க, what is the best thing you like about Chennai? What's your favourite thing to do in Chennai?
Um, temples எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ, எந்த டெம்பிள் போனீங்க?
The South Indian temple.
Any any one temple, your favourite temple?
There are so many temples here, but uh,
Okay,
South India, I I want to visit that Tirupati temple, and there is one more temple I'm not able.
Tirupati temple, okay. Ah
Meenakshi
Meenakshi temple, yes, Meenakshi temple, Madurai, yes.
ah that is in Madurai, okay okay. And your அதாங்க கேட்க வந்தேன், your favourite food in Chennai?
And food, food, எனக்கு ரொம்ப பிடிக்கும். <laughs> Uh, um, sambar, sambar rice and um, rasam rice.
Sambar rice, rasam rice. நம்ம தான் வந்துட்டு பெரிய லெவலில் பிரியாணி அந்த மாதிரிலாம் போகிறோம். வேற யாராவது நம்ம ஊருக்கு வந்தாங்கன்னா சாம்பார் ரைஸ், பொடி இட்லி, தோசை அந்த மாதிரி சிம்பிளாக தான் வச்சுக்கிறாங்க.
தோசை, சாம்பார், இட்லி,
<laughs>
Super, okay. So you love Chennai.
Coffee.
Ah, filter coffee எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
Okay, filter coffee,
Filter coffee.
Yes.
nice. Settle நிறைய ஃபில்டர் காஃபி காலியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். பாண்டிச்சேரியில் ஃப்ளாஸ்க் ஃப்ளாஸ்காக வரும்
<laughs> Yes,
பாண்டிச்சேரியில் flask flask filter
coffee
Indian coffee
coffee.
மட்டும் தான்.
house.
Coffee
Indian Indian coffee ஹவுஸ்ல இருந்து ஃப்ளாஸ்க் ஃப்ளாஸ்காக வரும்.
ஆமாம், அதனால தப்பாக எதுவும் நினைக்காதீங்க அப்படின்னு எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன். படத்தோட டீம் வந்து ஒரு எக்ஸலண்ட்டான டீம், நிறைய நோன் ஃபேஸஸ், நிறைய நல்ல ஆக்டர்ஸ் இருக்காங்க. அண்ட் உங்களோட டெக்னிக்கல் டீம் பற்றி சொல்லி நம்ம இந்த இன்டர்வியூ வந்து நிறைவுபடுத்திடலாம்னு நினைக்கிறேன்.
கேமராமேன் அது இந்த படத்துக்கு பெரிய பலம், அதோட என்ன என்னோட பெரிய பலமும் அவர் அப்படியே நான் சொல்லலாம், ஓப்பனாகவே சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே வந்து உழைப்புல மட்டும்தான் இந்த படம் அவ்வளோ உருவாயிருக்கு, உண்மையாகவே உழைச்சிருக்காங்க. அதே மாதிரி எடிட்டர் எடிட்டர் வந்து பாகுபட்சமே பார்க்க மாட்டாப்புல. நீ கஷ்டப்பட்டு ரத்தம் இருந்தாலும் சரி இது பண்ணா நீ சார் நீங்கள் விடிய விடிய முடிச்சிருங்க சார், ஆனால் இந்த சீன் இங்கே இருந்தால் ஸ்லோ ஆகுது சார், வேணாம் சார், கட் பண்ணி தூக்கிடுவாங்க. ஷார்ட்டாக இருந்தாலும் கட் பண்ணிடுவாப்புல. அந்த மாதிரி ஒரு டைப் தான் அது. வேணான்னா ஆர்கியூ பண்ணுவாப்புல.
ஆனால் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும்ல எப்பவுமே, டேரக்டர் அண்ட் எடிட்டர்.
அதுக்கு நான் ஆ இருக்கு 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 இப்போ நான் இப்போ எனக்கு அது வேணும்னு அது கரெக்டாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னா அது வச்சிருவாப்புல.
யா,
ஆமாம் இது வேணும், இது நியாயமாக இருக்குது. நியாயம்லாம் இல்லை சார், இது இல்லாட்டினாலும் இது படம் ஒன்றும் செய்யாது, தப்பு இல்லை, இது கரெக்டாக போகுது, நமக்கு டைமிங் கம்மி பண்ணுது, அதனால இது வேண்டாம், இதை தான் நம்ம அங்கே சொல்லிட்டோமே, இதை நான் வேற மாதிரி மாற்றி தர்றேன், இந்த மாதிரி டிஸ்கஷன் இருக்கும். அதே மாதிரி அதே மாதிரி அவர் வந்து இல்லை நான் சொல்கிறதான் பண்ணணும், இல்லை டேரக்டர் சொல்கிறது மட்டும்தான் கேட்கணும் அப்படி இல்லை. திடீர்னு இப்போ நாங்கள் படம் பார்த்துட்டு இருக்கோம், தமன் ப்ரோ வந்து ஒரு விஷயம், ப்ரோ இது இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் ப்ரோ, இது எப்படி ப்ரோ ட்ரை பண்ணி பார்க்கலாம் ப்ரோ. ஸோ இந்த டீமில் வந்து யாருமே நான் இந்த டெக்னீஷியனு அப்படின்ற அந்த ஈகோ இருக்காது. எல்லாருமே யார் என்ன சொன்னாலுமே அதை ட்ரை பண்ணி பார்த்துருவோம். அதை நாங்கள் வச்சுக்கிறோம் வைக்கலைங்கிறது அடுத்தது. ஏன்னா ட்ரை பண்ணி பார்த்து ஒர்க் அவுட் ஆச்சா வச்சுக்குவோம், ஒர்க் அவுட் ஆகலாட்டினா அதை காமிச்சிருவோம். இது ஒர்க் அவுட் ஆகலை, நம்ம இப்படி பண்ணியிருக்கோம், இது ஆனால் ஒர்க் அவுட் ஆகலை, நம்ம நினச்ச மாதிரி இல்லை அப்படிங்கிறத காமிச்சிருவோம். ஸோ அது வந்து எனக்கு வந்து என் டீமில் வந்து ஆரோக்கியமாக இருக்குன்னு நான் நம்புறேன், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்னு நம்புறேன். அதே மாதிரி தான் மியூசிக் டேரக்டர். மியூசிக் டேரக்டர்லாம் வந்து நான் வந்து எப்படி சொல்கிறது, சிபி பேய் மாதிரி தான். அது தோளில் உட்காந்துருக்கும், நான் பக்கத்துலேயே உட்காந்துருப்பேன். அவர் கை வச்சு வாசிச்சாருன்னா எனக்கு இது வேணாம் அது வேணான்னு சொன்னாலுமே எத்தனை தடவை சொன்னாலும் சரி விடிய விடிய என்னைய வச்சு செஞ்சு அனுப்பிடுவாப்புல.
Music director likes this interview. Okay.
சரியா? அந்த மாதிரி செய்கிற ஆள். அதே மாதிரி ஆர்ட் டேரக்டராக இருக்கட்டும், ஆர்ட் டேரக்டர்லாம் எக்ஸ்ட்ரானரி. அவரெல்லாம் நான் பாடா படுத்து புழிஞ்சிருக்கேன் அந்த மாதிரி. அவர் ஃபைட் மாஸ்டர். ஸோ ஹோல் டீமுமே அப்படி தான். ஃபைட் மாஸ்டர்லாம் சொல்லவே வேணாம். எனக்கு ஷார்ட் டைமில் ஒரு நல்ல ஒரு அவுட் ஒன்று கொடுத்துருக்காரு எனக்கு அது.
அண்ட் உங்களோட காஸ்டிங்குமே வேலராமமூர்த்தி சார் இருக்காரு, முனிஷ்காந்த், காளி வெங்கட் அண்ணன், நிறைய பேர் நல்ல நோன் ஃபேஸஸ் இருந்திருக்காங்க.
ம் காளி வெங்கட்டண்ணே. ஆமாம். ம்
So thank you thank you for your time and once again இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். Thank you thank you
thank you thank
Thank you,
thank you.
you.
thank you.